இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் தற்பொழுது இந்த கர்நாடக சங்கீதத்தின் அடிப்படையில் சில சினிமா பாடல்களின் இனிமையை பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். மாயாமாளவகௌளை தொடங்கி அதனில் வரக்கூடிய ஜன்னிய ராகங்கள் பற்றி பார்த்து வருவதற்கு இடையில் சில செவியில் ஒலிக்கக்கூடிய பாடல்கள் ஒரு வித்தியாசமான இனிமையை காட்டக்கூடியன உள்ளன. உடனே அது பற்றி ஒரு தகவலை அதை தேடி பார்ப்போம் எனில், அந்த பாடல்கள் உதாரணமாக பழைய காலம் தொட்டு இனிமையான பாடல்களை இந்த ராகம் கொண்டுள்ளதை நாம் அறிய முடிகிறது. உதாரணமாக குடும்பத் தலைவன் என்ற படத்தில் அன்றொரு நாள் அவனுடைய பேரை கேட்டேன், அடுத்த நாளில் அவன் இருக்கும் ஊரை கேட்டேன் என்று சுசீலா பாடிய பாடல் ஒரு இனிமையை காட்டுகிறது. அதை தொட்டு பார்க்கும்போது ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளியே, தென்றலிசை பாடி வரும் தேனருவி ஆடி வரும் என்று ஓடுகிறது. அது அப்படியே பார்க்கும், ஜாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி, ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா நான் பாட இன்றொரு நாள் போதுமா, மாசிலா நிலவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடுதே, குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும் என்று ஏதோ ஒரே மாதிரியான ஒரு ரசனையை கொண்ட பாடல்கள் என்று காதில் படும்போது இது என்ன என்று தேடி பார்க்க வேண்டும் என்று ஆவலில் தேடி பார்ப்போம் எனில், இது மாண்டு என்ற ராகத்தில் அமைந்த பாடலாக தெரிய வருகிறது. மாண்டு என்பது தீரசங்கராபரணம் என்ற தாய் ராகத்தின் ஒரு சேய் ராகம். இதனுடைய ஆரோகணத்தில் சகமத நிச சனிதப மகரிச என்று ஏறும்போது 5 ஸ்வரங்களையும் இறங்கும்போது அனைத்து ஸ்வரங்களையும் கொண்ட ராகமாக இது அமைக்கப்பட்டுகிறது. இந்த ராகத்தில் அமைந்த இந்த பாடல்களை இசைத்து பார்ப்போம்.
<laughs>